திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபோகச்சாரம். சித்தி தருநாதன் தென் கமலை வாழ்நாதன் பக்தி தருநாதன் பரநாதன் முத்தி பெருநாதன் ஞானப்பிரகாசன் உண்மை தருநாதன் நம் குருநாதன். திரு கைலாய பரம்பரை திரு தருமையாதீனம் நந்தி பரம்பரையில் நந்திகள் நால்வரில் சனத்குமாரர் நந்தியின் வழிவந்த மெய்கண்ட சந்தானத்து குருமூர்த்தமாக விளங்கியவர்கள் அருளியது சிவபோகச்சாரம். திரு தருமையாதீன குரு முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக சுவாமிகளால் அருளி செய்யப்பட்டது சிவபோகச்சாரம். சிவபோகம் என்பது ஆன்மாவின் அறிவை மறைப்பதாகிய ஆணவ மூல மல முதலானவற்றை நீக்கி வற்றாத சிவானந்த பெருங்கடலில் திளைத்து சிவனும் தானும் ஒன்றுமன்றி இரண்டுமன்றி கலந்த நிலையில் விளைவது. இதையே இந்நூல் ஆசிரியரும் உள்ள மலம் நீங்கி ஓங்கு சிவானந்த வெள்ளம் திளைத்து அதுவாய் மேவுதல் என்றும் பிரியாய் இருள் அருளால் நீங்க இன்பமாய் துன்றல் சிவபோகம் என்று விளக்கி அருளியுள்ளார்கள். இச்சிவானந்த போகமே ஆன்மாக்கள் எய்துவதற்குரிய சாரமாகும். இத்தகைய பரசுகத்தை சிவ ஆனந்த வெள்ளத்தை சிவபோகமாகிய சாரத்தை கூறுவதால் இந்நூல் சிவபோகச்சாரம் என்ற பெயருடையதாயிற்று. நல்லாசிரியர் உணர்த்திய ஞான உபதேச பொருளை கேட்டு பின் சிந்தித்து தெளிவு பெற்று நிட்டை கூடிய அனுபவ நிலையில் உண்மையை உணர்த்துவது இந்நூல். வெண்பாயாப்பில் அமைந்தது. 143 பாக்களை கொண்டது இந்நூல். ஆன்மாக்களுக்கு அனுபவம் முதிர முதிர அந்நிலையில் இன்றும் மேன்மேலாகிய நிலைகளை நாட்டி அழைத்து செல்லும் வழிகாட்டியாக உள்ளது இந்நூல். சிவபோகமாகிய சிறந்த பயனை தருதல் பற்றி இந்நூல் அனுபூதி மாலை என்ற பெயரும் உண்டு. இந்நூல் என் போன்றவர்களுக்கும் பலருக்கும் பயன் தருமாறு உரை கண்டவர்கள் திரு தருமை ஆதீன புலவர் மகாவித்வான் சித்தாந்த கலைமணி சி. அருணை வடிவேல் முதலியார் அவர்கள் அவர்களுடைய உரை வாயிலாக நாம் இந்த சிவபோகச்சாரம்ன்ற நூலை தொடர்ந்து சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். சித்தி தருநாதன் தென் கமலை வாழ்நாதன் இந்த பாடல் ஆசிரியர் வாழ்த்து. அழகிய திரு ஆரூரை தமக்கு வாழிடமாக கொண்டிருப்பவரும் பரநாதன் எல்லாரினும் மேம்பட்ட தலைவராயினவரும் நமக்கு குருநாதரும் ஆகிய ஞானப்பிரகாசர் என்னும் அருளாசிரியர் சித்தியும் பக்தியும் உண்மை ஞானமும் முக்தியும் ஆகிய பயன்களையெல்லாம் அருள வல்லவர் நம் குருநாதர். அவரே சித்தி தருநாதன், பக்தி தருநாதன், உண்மை தருநாதன், முக்தி தருநாதன். குருவே சிவம் ஆதலின் அருளாசிரியரான இறைவனே ஆகலின் அவரது திரு அருள்கண் நோக்கத்தால உண்மை ஞானமே அன்றி பிற பயன்களும் சித்தி பத்தி முதலானவை உளதாதல் பொருட்டு வியந்து கூறி ஆன்மாக்களுக்கு குருவானவர் படிமுறையிலேயே வீடு அருளுமாறு தொகுத்து உணர்த்தியுள்ளார். இங்கனமாக சித்தி தருநாதன் என்றது முதல்வன் ஆன்மாக்களுக்கு அறியாது நிகழும் சிவ புண்ணியத்தினை வருவிப்பன் எனவும், பத்தி தருநாதன் என்றது அவ் அறியாது நிகழும் சிவபுண்ணியத்தால் பின் அறிந்து செய்யும் சிவபுண்ணியத்தினை வருவிப்பன் எனவும், உண்மை தருநாதன் என்றது அச்சிவபுண்ணியத்தால் பின் இரு வினை ஒப்பு முதல் என நிகழ்வித்து நாலாம் சத்தினி பாதத்தின் கண் ஆசான் மூர்த்தியாய் வந்து உண்மை ஞானத்தை உணர்த்துவன் எனவும், முக்தி தருநாதன் என்றது அவ்வுண்மை ஞானத்திற்கு பின் பரமுக்தி நிலையை அருளுவன் எனவும் கூறியவாறு அறிக. தென் கமலைவாழ் நாதனே நம் பரநாதன் நம் குருநாதன் என தனது ஆசிரியரின் பெயரை ஒருங்கே கூறாது அவரது வாழிடம் அவரது பெருமைகள் இதையெல்லாம் கூறி பயன்களை முதலில் கூறி ஆசிரியரது பெயரை பிற்கூறி ஞானப்பிரகாசன் என்னும் அவரது திருப்பெயரை நாள்தோறும் ஓதி வழிபடவே உண்மை ஞானம் பெற்று பரமுக்தியும் எய்தும் என கூறி அருளியுள்ளார். வாழ்த்து, வணக்கம், பொருள் இயல்பு உரைத்தல் என்னும் வாழ்த்து முறைகள் மூன்றினுள் இது பொருள் இயல்பு உரைத்தல் என்னும் முறையாகும்.
அருவும் உருவும் அரு உருவும் அல்லா ஒருவன் உயிர்க்கு உயிராய் ஓங்கி திருவார் கமலை வரு ஞானப்பிரகாசன் என வந்தே அமல பதம் தந்து எனை ஆண்டான். அருவமாவது ஐம்புலனுக்கும் எட்டாத வடிவு, உருவமாவது ஐம்புலன் ஆகும் வடிவு, ஐம்புலனால் அறியப்படும் வடிவு. அரு உருவமாவது ஒரு வழியில் ஐம்புலனுக்கு எட்டாமலும் ஒரு வழியில் ஐம்புலனுக்கு எட்டும்படியுமாக உள்ள உடைய வடிவம். அருவம் உருவம் அருவுருவம் என்னும் முக்கூற்றினில் ஒரு கூற்றிலும் படாது தன்னை ஒப்பாரின்றி தானேயாய முதல்வன் முன்னெல்லாம் என் உயிர்க்கு உயிராய் என் உள் நின்று உணர்த்தி வந்தவன் இப்பொழுது திரு ஆரூரின் கண் உள்ள ஞானப்பிரகாசன் என்னும் ஆசான் மூர்த்தியாக எழுந்தருளி வந்து ஞான உருவமான தனது திருவடிகளை எனது தலைமேல் வைத்து தனது திருவடிகளை எனக்கு நிழலாக தந்து ஆட்கொண்டு அருளினான். தனக்கு ஒப்பு உவமையும் இல்லாத முதல்வன், மற்ற யாரும் தனக்கு ஒப்பார் இல்லாதானை உயிருக்கு உயிராய் ஓங்கி பெத்த காலத்தில் உள்நின்று உணர்த்தி வந்த முதல்வன் தானே முக்தி காலத்தில் ஆசான் மூர்த்தியாய் எழுந்தருளி வந்து அருள் செய்தார். ஞானப்பிரகாசன் என வந்தே ஆண்டான். ஆசான் மூர்த்தி மாணாக்கர்களை வீடு பேற்றிற்கு வாயிலாகிய ஞானத்தை அடையுமாறு பாசத்தை அறுத்து ஞானத்தை உணர்த்தலேன்றி சிவானந்தத்திலே அழுத்துமாறு செய்தல் வேண்டும் என தம் அனுபவத்தின் மூலம் வைத்து உணர்த்தியுள்ளார். மூன்றாவது பாடல். ஆரறிவார் நீதி வழி ஆரறிவார் சித்தி முக்தி ஆரறிவார் நற்தவங்கள் அன்பனைத்தும் பார் எவர்க்கும் கத்தன் கமலை இல்வாழ் ஞானப்பிரகாசன் என்னும் மத்தன் என்போல் வந்திலனால். யாவர்க்கும் தலைவரான இந்த நில உலகில் திருஆரூரின் கண் எழுந்தருளியுள்ள கமலை ஞானப்பிரகாசர் என்னும் அருள்குரவர் இவ்வாறு உருக்கொண்டு பிறந்து வந்து அருள் செய்திலராயின் அறநெறியாகிய உலகியல் ஒழுக்கமும் சிவதன்ம சிவயோக சிவ ஞானங்களாகிய மெய்நெறி ஒழுக்கம் என்னும் சாதனங்களும் அவற்றது பயனாகிய சித்தி முக்தி என்னும் பேறுகளும் இன்னது என்பதனை யான் எங்கனே உணர வல்லேன்.
நீதி வழியும் சித்தியுமாகிய உலகியலை முதல்வன் உணர்த்திய வழியன்றி உணர்தல் கூடாது என்பதனை மாணிக்கவாசக பெருமானும் அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறமுதலான் நான்கனையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ என்று அருளியுள்ளார். உலகியல் நீதிகளையும் முதல்வன் உணர்த்திய வழியிலேயே நாம் உணரல் வேண்டும். இறப்பில் தவம் எனப்பட்ட எஞ்ஞான்றும் அழியாத சரிய கிரிய யோகங்களாகிய சிவப்புண்ணியங்களை மெய்நெறியில் முடிந்த சாதனமாகிய உண்மை ஞானத்தை அவனையன்றி உணருமாறு இல்லை என அருளியுள்ளார். உலகியல் நெறியன்றி மெய்ஞானத்தையும் அவனையன்றி உணருமாறு இல்லை என்று அருளியுள்ளார். நாலாவது பாடல். அரி அயர்க்கு முன்னால் அடிமுடியும் காண பெரியவனே வந்து பிறந்து துரியம் பெருக்கின்றான் ஞானப்பிரகாசனாகி இருக்கின்றான் ஆரூரில் இன்று. முன்னை நாளில் பிரம்ம விட்டுணுக்களால் அடியும் முடியும் அறிய ஒண்ணாத பெரியோன் தானே இன்று இந்நில உலகில் தோன்றி ஞானப்பிரகாசன் என்னும் அருள் குரவனாய் திரு ஆரூரின் கண் இருக்கின்றான். இருந்து ஞான அனுபூதியினை மிகுவிக்கின்றான். பிறவா யாக்கை பெரியோன் பிறவாத தன்மை உடையவன் தானே வந்து அரி அயன் முதலான தேவர்களுக்கெல்லாம் அவர்களது பக்குவ இன்மையால் கனவிலும் காண முடியாத பெருமான் பிறவா யாக்கை பெரியோன் என்னுடைய பக்குவமறிந்து எம்மை உய்விக்க வேண்டி நனவிலும் எளியோனாய் வந்து அருளினான். திரு ஆரூரின் கண் கமலை ஞானப்பிரகாசன் என்னும் நாமம் கொண்டு ஞான அனுபூதி பெருகுமாறு இதுவரை உள்நின்று உணர்த்திய இறை முதல்வனே இப்பொழுது குருவாய் எழுந்தருளி வந்து உள்ளார். கண்டேன் இப்பாசம் கழிந்தேன் அமுதை முகந்து உண்டேன் சுகானந்தத்து உள்ளிருந்தேன் வண்டிமிர்காத்தேனை பொழி கமலை செங்கமல பொற்பாத ஞான பிரகாசனையே நான். வண்டுகளெல்லாம் ஒளி எழுப்பி தேனை பொழியும் திரு ஆரூரின் கண் எழுந்தருளியுள்ள திரு கமலை ஞானப்பிரகாசன் என்னும் அருள் குரவரையே நான் எனக்கு ஆசான் மூர்த்திகளாக அறிந்து பற்றினேன். பாசக்கூட்டங்களிலிருந்து நீங்க பெற்று திருவுரு திரு அருளாகிய அமுதத்தை முகர்ந்து பருகினேன், அதனால் பேரின்பத்தில் மூழ்கினேன். அருள் குரவனை அடைந்தவர் எய்தும் பயனை தம்முடைய அனுபவத்தின் பயனாக தம் அனுபவ வாயிலாக அருளியுள்ளார். தம்மை அடைந்து போற்றும் பக்குவர்களுக்கு ஞானத்தை அருளும் ஞானாசிரியர் அவர் என கருதி வண்டிற்கு நெகிழ்தல் பற்றி மலரில் தேன் பொழிதலை உவமை காட்டியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.